இந்த வீடியோவில் வந்து அனபெல் பொம்மையோட ஒரு சில மர்மங்களையும் அதோட சேர்த்து வேறொரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன விஷயன்றதை நம்ம அப்புறம் பார்ப்போம். முதல்ல இந்த பொம்மையை பற்றி பார்ப்போம்.
நீங்கள் எளிதிலேயே பயப்படுறவராக இருந்தால் இந்த வீடியோவை இரவில் பார்க்குறத தவிர்த்துருங்க. அது 1970 அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கனெக்டிகட் மாநிலத்தில் டோனா ஆங்கின்ற ரெண்டு நர்ஸ் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
அதில் டோனான்றவங்களுக்கு ஒரு பொம்மையை ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனாலேயே அந்த பொம்மையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த மகிழ்ச்சி கொஞ்ச நாள்லேயே போக போகுதுன்றது அவங்களுக்கு அப்போ தெரியல. அந்த பொம்மையை வாங்கிட்டு வந்த சில நாட்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே அந்த வீட்டில் இல்லை. ஆனால் கொஞ்ச நாள்லேயே அந்த பொம்மை வச்ச இடத்துல அது இருக்கிறது இல்லை. ஒரு இடத்துல வச்சா அது வேற ஒரு இடத்துல தான் அவங்க தேடியே கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொம்மையோட கை கால்கள்லாம் சில நேரத்தில் அசைறதையும் அவங்க கவனிச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த நர்ஸ் ரெண்டு பேருமே வீட்டில் வந்து பார்க்கும்போது அவங்க வீட்டில் அந்த பொம்மை பக்கத்தில் ஒரு காகிதத்தில் ஹெல்ப் அஸ்ன்னு எழுதியிருக்கு. அவங்க வீட்டில் அந்த காகிதம் எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்றதே தெரியல. இவங்க வீட்டையும் பூட்டிட்டு தான் போனாங்க. இவங்க முதல்ல என்ன நினைச்சாங்கன்னா, யாரோ நம்மள பிராங்க் பண்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் இந்த டோனாவோட லவ்வர் ஒருத்தர் ஒரு நாள் இவங்க வீட்டுல ஸ்டே பண்றாரு. அந்த நேரத்துல இவங்க ரெண்டு பேருமே வீட்டுல இல்ல. இவர் கட்டில தூங்கிட்டு இருக்கும் போது அந்த பொம்மை இவர் மேல விழுந்து இவரை ரொம்பவே தொல்லை பண்ற மாதிரி இவர் கனவு கண்டிருக்காரு. சரி, கனவு தானேன்னு இவர் நினைக்கும் போது, ஆனா இவரோட முதுகுல 3 நகைக்கீரல்கள் இருக்கிறத பாக்குற வரைக்கும் அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தெரியவே வருது, யாருமே நம்மள பிராங்க் பண்ணல, இந்த பொம்மைக்குள்ள ஏதோ ஒரு அமானுஷ்யமான விஷயம் இருக்குன்றது. இதனாலேயே அந்த நேரத்துல அமெரிக்காவுல புகழ்பெற்ற பேய்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய எடன் லொரென் தம்பதிகளை கூப்பிடுறாங்க. அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது தான் ஒரு விஷயத்தையே கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பொம்மையோட உடல்ல அனபல் ஹிகன்ஸ்ன்ற ஒரு குழந்தையோட ஆன்மா இருக்குதுன்னு. அந்த ஆன்மாவை இந்த பொம்மையை விட்டு விரட்ட முடியாதுன்றதுக்காக இந்த பொம்மையை அவங்க கூடயே அவங்க கொண்டு போயிடுறாங்க. இப்போ வரைக்குமே இந்த பொம்மையை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மியூசியம்ல ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள ரொம்பவே பத்திரமா வச்சிருக்கிறாங்க. அதோட அந்த கண்ணாடி பெட்டிக்கு கீழே do not touch or open எழுதியிருக்காங்க. இப்போ வரைக்குமே அந்த அனபல் பொம்மை அங்கதான் இருக்குது. உண்மையா நிகழ்ந்ததா சொல்லப்படக்கூடிய இந்த கதையை வச்சு காஞ்சூரிங் அனபல்னு ஒரு சில திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த வீடியோ வந்து நான் மறுபடியும் எடிட் பண்ணது. அப்போ முதல்ல எடிட் பண்ணது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதை நான் எடிட் பண்ணி யூடியூப்லேயும் பப்ளிஷ் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ நான் பார்க்குறேன் அந்த வீடியோவை காணலை. சீரியஸாக அந்த வீடியோ எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. சரியாக சொல்லணும்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் அந்த வீடியோ போட்டேன். இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே எனக்கு இந்த ஒரு வாரத்தில் வந்தவங்க. இவங்களில் யாராவது கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணலை. அதோட காப்பிரைட் அடித்து தூக்குனா கூட ஏதாவது இமெயில் வரும். ஆனால் காப்பிரைட்டு எனக்கு எதுவும் வரல. மற்றபடி அந்த வீடியோ எங்கே போச்சுன்னே தெரியல. ஒருவேளை நான் தான் கை தவறி ஏதாவது எடிட் பண்ணும்போது அதை டெலிட் பண்ணனாலும் தெரியல. ஆனால் எனக்கு இதை யோசிச்சு பார்க்கும்போது ரொம்பவே வியர்டாக தான் இருக்குது. இதை ஒன்றும் நான் வியூஸுக்காகலாம் எதுவும் சொல்லலை. ஏன்னா அந்த அனபிள் வீடியோவே என் சேனலில் நல்லா போன வீடியோ தான். நான் ஒவ்வொரு வீடியோவுமே 1000 வியூஸ் போகணும்னு நினைப்பேன். அந்த வீடியோ வந்து 1000 வியூஸ் போணுச்சு. அதனால அதை டெலிட் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அதே மாதிரி அதை டெலிட் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. அந்த வீடியோ இப்போ எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இந்த சேனலில் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, ப்ரோ நான் பார்த்தேன் ப்ரோன்னு. ஆனால் இது என்னன்றதே எனக்கு சுத்தமாக புரியலை. ஒருவேளை யூடியூப்ல வந்து இந்த மாதிரி காப்பிரைட் அடிச்சு தூக்கும் போது அந்த வீடியோ இமெயில் எதுவுமே வராதா என்னன்றது எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ரோ இந்த மாதிரிலாம் இமெயிலாம் பண்ண மாட்டாங்க ப்ரோ, அப்படியே காப்பிரைட் அடிச்சு தூக்கிடுவாங்கன்னு. ஆனால் இருந்தாலும் இது கொஞ்சம் வியர்டாக தான் இருக்குது. என்னாலே சுத்தமாக நம்ப முடியலை.